ஹாய் நண்பா, நண்பா பெற்றெடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்து நண்பா. நண்பா நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா நம்ம Kerala lottery guessing கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தொடர்ந்து மூணு நாளாக கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் போட்ட கெஸ்ஸிங்கே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. டபுள்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், டபுள்ஸ் மட்டும் உட்காந்துச்சு நண்பா. நேற்று நான் வந்து டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு நாலு நாலு வச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு ஆறு அடிச்சிருச்சு. உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், டபுள்ஸ்ன்னு வந்திருந்தாலே நீங்கள் வந்து ஒன்னுல இருந்து ஜீரோ மட்டும் ஒரு ஒரு சட்டி இறக்குனாலே நம்ம முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ப்ளே பண்ணோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எழுநூறுவா கிடைக்கிற மாதிரி தான் நண்பா நான் சொல்லியிருந்தேன் ஏபிஎஸ்சி பிசியில். அதே மாதிரி நீங்க டபுள்ஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே ஆல் போர்டுல எனி த்ரீ நம்பர்ஸ் நீங்க வச்சிருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இதை அடிச்சிருந்திருக்கும். அதே மாதிரி நீங்க பிசிலையும் அதே மாதிரி அடிச்சிருந்திருக்கலாம் நண்பா, சூப்பரா அடிச்சிருந்திருக்கலாம். ஒன்னுல இருந்து நம்ம பத்தை மட்டும் எழுதிட்டு அங்கிட்டு ஒரு நம்பரை மட்டும் நம்ம ஸ்ட்ராங்கா எடுத்து வச்சிருந்தோம்னா ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு அடிச்சிருந்திருக்கும். நம்மளுக்கு டபுள்ஸை பொறுத்தளவுக்கு ஒண்ணுல இருந்து டபுள்ஸ்ன்னு வந்தாலே நீங்க எப்பொழுதுமே ஒண்ணே ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. உம் ஒண்ணுல இருந்து ஜீரோ மட்டும் ரெண்டு ரெண்டு ஏபிஎஸ்சி பிசில வச்சிருங்க. பத்து செட்டுனா முன்னூத்தி அறுபது ரூபா வரும். அது நம்மளுக்கு வெற்றி அடிச்சதுன்னா ஆயிரம் ரூபா கிடைக்கும் நண்பா. அப்படிதான் நம்ம கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். நேற்று நம்மளுக்கு அப்படிதான் சொல்லியிருந்தோம். எத்தனை பேர் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல. அதே மாதிரி இன்னைக்கு நம்மள்ட்ட மந்திரி பிளான்ல உள்ளவங்க இன்னைக்கும் ஒரு சூப்பரான வெற்றி நண்பா. நம்ம ஆல் போர்டு பாத்தீங்கன்னா ஏழு கொடுத்துருந்தோம். பிசில ஒன்னு ஆறு வச்சிருந்தோம் நண்பா. நம்மளுக்கு ஏன்னா ஆல் போர்டுல நம்ம கொடுத்தாலே அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசில நம்ம கொடுத்துருவோம். அதை பத்தி சூப்பரா எடுத்துடலாம். நம்ம ஒண்ணு வந்து இறக்கணும்னா டேரக்டாவே இறக்கிடுவோம். எப்படின்னா பவரு பவர்ல ஒண்ணு பவர்ல அடிப்படையில ஒண்ணும் வைப்போம் ஆறும் வைப்போம். நம்ம வந்து பிசில அப்படி கொடுக்க மாட்டோம். அதை வந்து நம்ம சப்போர்ட்னு சொல்லிட்டு கொடுப்போம் நண்பா. நண்பா சப்போர்ட்னு பாத்தீங்கன்னா ஆறுக்கு பவர் ஒண்ணு அப்படின்னு சப்போர்ட்ல கொடுப்போம். அப்படிதான் கொடுத்துருந்தோம். இன்னைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. நம்ம வீடியோல நம்மளுக்கு கிடைக்கல. வீடியோல வந்து நம்ம ஜீரோ ஒன்பது கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன் ஆல் போர்டுக்கு. ஏன்னா நம்மளுக்கு ரெண்டு நாளுமே நம்மளுக்கு பவர் அடப்பு நேற்று சொன்னவங்ககிட்ட அடப்பு வந்துடும் அப்படின்னு அந்த அடிப்படையில தான் விளையாண்டுருக்காங்க. இருந்தாலுமே நம்ம ஒரு கெஸ்ஸிங்கை நம்ம ஒரு கெஸ்ஸரா எடுக்கிறது மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு மட்டும் நல்லா வின்னிங் அடிச்சு வருது நண்பா. ஏன்னா அவங்களுக்கு நம்ம காலையில நைட்டு ஃபுல்லா எடுத்து நம்ம காலையில தான் அனுப்புவோம். வீடியோ பார்த்தீங்கன்னா நான் முத நாள் நைட்டே எடுத்துருவேன். அவங்களுக்கே நான் கெஸ்ஸிங்கை வச்சு பேட்டர்ன்லாம் பார்த்து போன வீக்கு அதுக்கு முந்தின வீக்கு போன மந்த்து அதுக்கு முந்தின மந்த்து இந்த டேஸ்ல இந்த டேவ்ல என்ன வந்திருக்குன்னு பார்த்தேன்னா அதுல இருந்து பவர் எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்கணும் நண்பா. அப்படிதான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாளா வீடியோல நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல, வீடியோல கிடைக்கல. ஆனா நம்மள்ட்ட மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காவே வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு நம்ம டபுள்ஸ்ன்னு நான் எடுத்துட்டேன். ஒன்பது ஒன்பது ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சுன்னு டபுள்ஸ்ன்னு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம சிங்கிள் போர்டுக்கு எடுத்து வச்சிருக்கேன், ஏபிஎஸ்சிபிசிக்கு எடுத்து வச்சிருக்கேன் நண்பா. இது வந்து நம்ம வீடியோவா எடுக்கிறதுனால நம்ம இவ்வளோ நம்பர்ஸ்ல நம்ம எடுத்து கொடுக்குறோம். இது நம்மகிட்ட மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு மார்னிங் தான் வரும். மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் பதினோரு மணிக்குள்ள நம்ம அனுப்பிடுவோம். அது டிஆர்க்காக இருந்தாலும் சரி, கேரளாவுக்காக இருந்தாலும் சரி, பதினோரு மணிக்கெல்லாம் உங்களுக்கு சென்ட் ஆயிடும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறதோட நம்ம நைட்டு ஃபுல்லா எடுத்து காலையில அனுப்புறதான் நண்பா நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காவே வரும். வீடியோ இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எடுத்து நம்ம அனுப்புவோம். அது வந்து நம்மள்ட்ட வாங்குறவங்களுக்குனால போட்டு மெத்தடு பத்து பேர் முடிவு பண்ணணும்னா பத்து பேர் எடுத்து காலைல பத்து மணிக்கு வரும். அதுலயும் நல்லா வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்மள்ட்ட பாருங்க இருபத்தி ஒண்ணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நல்ல ஒரு கெஸிங் எடுத்திருக்கேன். ஆல் போர்டை பாருங்க அஞ்சு நாலு ஏபி ஏசிபிசி பாருங்க அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ எட்டு அஞ்சு எட்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நாலு ஜீரோ அஞ்சு நாலு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு ஒன்பது ஏழு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ராங்காவே இருக்கு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு அஞ்சு ஏழு, சி போர்டு ஒன்பது ஆறு நண்பா. இது நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கு. டபுள்ஸ்ன்னு வந்தா ஒன்பது ஒன்பது ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு நண்பா. இது வந்தா ஒண்ணு பவர் அடிப்படையில வரும், இல்லைன்னா டேரக்டா இறங்கினாலும் இறங்கும். உங்க கணிப்புல வந்திருந்தா நீங்க அப்படியே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா உங்க மெத்தடையும் மெத்தடையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க நண்பா. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தினமும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எல்லா வீடியோவும் கொடுக்குறோம். இருந்தாலுமே புதுசா வர நண்பர்களுக்கு உங்களுக்கு மந்த்லி பிளான்ல வேணுங்கிறவங்க வீக்லி ஒரு ஃபோர் டேஸ்னாச்சும் கம்மியான அமௌண்ட் கட்டி நம்ம ப்ளே பண்ணி வின்னிங் எடுக்கிறவங்க நண்பர்கள். இது வந்து நம்ம யூஸ்க்காக சொல்லல, நீங்களும் நான் எல்லாம் பெறுற வெற்றியை நீங்களும் பெறுவதற்காக இந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தந்துட்டு இருக்கேன் நண்பா. இதுல வந்து நீங்க மந்த்லி பிளானும் வாங்கிக்கலாம், டே பிளானும் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் புதுசா ஒரு நண்பர்களுக்கு தெரியலன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்துங்க six three eight zero nine double one zero five two நண்பா. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான். இதில் நீங்கள் வாங்குனீங்கன்னாவே வெற்றி எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து மந்த்லி பிளானுக்கும் இருக்குது, டே பிளானுக்கும் இருக்குது. இதில் தான் நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு கெஸிங் அனுப்பிட்டு இருப்போம். இது வந்து இப்போ நம்ம வந்து பவர் அடிப்படையில் எடுப்போம். காலைல பார்த்தீங்கன்னா பத்து பேர் அடிப்படையில் எடுத்து கொடுக்கணும்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்துடும். உங்களுக்கு வேணும்னா மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் போட்டு நீங்கள் கெஸிங் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோவில் வர மெத்தடை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, நீங்களும் வெற்றி எடுக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பா. நம்மளுக்கு உங்களுக்கு நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்க நீங்க எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டும் இருக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.